ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம்பு, இஞ்சி, எலுமிச்சம்பழம் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நோய்கள் இல்லாத மனிதர்களே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நோய் வந்து நமக்கு புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. நமக்கு இருக்கிற நோய் மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஒன்று அப்படின்னா, ஆண்களுக்கு ஆண்மை தன்மை இல்லாமல் பெண்களுக்கு மலட்டுத்தன்மை. இதை டாக்டர்கிட்ட சொல்லக்கூட ஒரு சிலர் வந்து ஒரு மாதிரி நினைக்கிறாங்க. அதாவது மற்றவங்ககிட்ட சொன்னால் என்ன நினைப்பாங்களோ அப்படின்ற ஒரு தயக்கத்தில் வந்து இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டத்தில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக வேண்டி இந்த ஒரு வீடியோ உங்களுக்காகவே ஒரு அற்புதமான ரெமடி தாங்க இது. இந்த ரெமடி இதை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, எப்படி தயாரிக்கணும் அப்படின்னா, அதாவது வந்து இப்போ ஆண்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயது வந்த எல்லா ஆண்களுமே இதை சந்திக்க வேண்டியதாக தான் இருக்குது. ஹார்மோன் உற்பத்தியில் ஏதாவது குறைபாடு இருந்தது அப்படின்னா பாலியல் உணர்ச்சி ரொம்ப குறைவாக தாங்க இருக்கும். தாம்பத்திய உறவுல ஆர்வமே இல்லாமல் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு சிறுநீர் கழிக்கும் போதே விந்து வெளியாகும். இன்னும் சிலருக்கு உடலுறவுக்கு முன்னாடியே விந்து முந்துதல் பிரச்சனை இருக்கும். விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் ரொம்ப குறைவாக தாங்க இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு குழந்தை பெற்றெடுக்கிறதுலையும் வந்து பிரச்சனை இருக்குங்க. பெண்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கருப்பை வந்து பலன் இல்லாமல் இருக்கும், மலட்டுத்தன்மை பிரச்சனை இருக்கும். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் போக்கத்தான் இந்த ரெமடியை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அதாவது ரத்தத்தோட அளவு அதிகமாக இந்த பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ரத்தத்தோட அளவு வந்து அதிகமாக இருக்கணுங்க. அதாவது பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் போதுமான அளவு இருக்கணும். அது அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எளிதில் வந்து தீர்வு காண முடியுங்க. அதாவது வந்து 80 வயதிலும் பலம் வாய்ந்த குதிரை போல் தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு இந்த ரெமடியை வந்து நீங்கள் பயன்படுத்துங்கங்க. ஒரு 4 கிராம்பு எடுத்துக்கோங்க. அதை வந்து லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 1 இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து மேலே உள்ள தோலெல்லாம் நீக்கிடுங்க. நீக்கிட்டு அதை லைட்டாக அதையுமே வந்து தட்டி போட்டு ஒரு டம்ளர் தண்ணி அளவு வச்சு இந்த ரெண்டையுமே வந்து தட்டி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு அதை வந்து நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்துகிட்டு ஒரு அரை லெமன் எலுமிச்சம்பழம் வந்து அதில் புழிஞ்சு விட்டுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு டேஸ்ட்டு இதுவே குடிக்கிற மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். உங்களுக்கு அதையும் விட டேஸ்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் தேன் கலந்துக்கிடலாங்க. இந்த இஞ்சி பார்த்தீங்க அப்படின்னா ரத்தத்தை வந்து உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கு இந்த இஞ்சி வந்து உங்கள் அதாவது ரத்த எல்லா உறுப்புகளுக்கும் நல்லா இருக்கிறதுக்கு இந்த இஞ்சி வந்து உங்களுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஹார்மோன் சுரப்பியை தூண்டும், பாலியல் உணர்வை வந்து தூண்டக்கூடியது இஞ்சிங்க. அதே மாதிரி தான் கிராம்பும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே ஹார்மோன்களை வந்து தூண்டி விடும். இதில் உள்ள காரத்தன்மை பார்த்தீங்கன்னா தாம்பத்திய உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். அதே மாதிரி லெமன் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குங்க. உடம்புக்கு நல்ல தெம்பையும் கொடுக்கக்கூடியது இந்த லெமனுங்க. இதை இந்த ரெமடியை வந்து நீங்கள் உடலுறவு ஈடுபடுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் கழித்து, 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து குடிக்கணுங்க. அதாவது இதை தயாரித்து சூடாக இருக்கும் இல்லையா, நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சுங்க. அதாவது தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து குடிக்கணுங்க. நீங்கள் டேஸ்ட்டுக்காக தேன் கலந்துக்கலாம், கலக்காமல் இருந்துக்கிடலாம். ஆனால் தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. அதாவது வந்து ஆண்மை சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க இதை வந்து தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது தான் வந்து இந்த கிராம்பு, இஞ்சி, எலுமிச்சம்பழங்க. இது வந்து ஆண்களாக இருந்தீங்கன்னா ஆண்மை தன்மை வந்து உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக பெருகும். பெண் மலட்டுத்தன்மையை போக்கக்கூடியது. பெண்களுக்கு அந்த கருப்பையில் உள்ள நச்சு கிருமிகளை வெளியேற்றி கருப்பையை வந்து நல்லா உறுதி வாய்ந்ததாக மாற்றக்கூடியதுங்க. அதே மாதிரி ஆண்களுக்கு நீண்ட நேரம் உடலுறவுக்கு தேவையான அனைத்து பலன்களையும் புத்துணர்ச்சியும் உடல் பலத்தையும் தரக்கூடியது இந்த ரெமடி. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.